இரண்டாவது நாளாக உண்ணாவிரதம் இருந்த மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரி மாணவர்களில் 5 ஆண்கள் மற்றும் 5 பெண்கள் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழக வனத்துறையில் உள்ள வனச்சரகர் பதவிக்கான காலி பணியிடங்களை நேரடி பணி நியமனத்தில் 100% வனவியல் பட்டதாரிகளை கொண்டு நிரப்ப வலியுறுத்தி மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் தமிழக வன சீருடை பணி தேர்வாணையம் 16ஆம் தேதி இரவு தேர்விற்கான நுழைவுச்சீட்டு வழங்கியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 21 நாட்களாக போராடி வந்த வனக்கல்லூரி மாணவர்கள் நேற்று முதல் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். அதைத் தொடர்ந்து நேற்று சென்னையில் வனத்துறை அமைச்சர் ஆனந்தன், வேளாண் துறை அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்டோர் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஒரு மணி நேரம் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை தொடர்ந்து மாணவர்கள் மீண்டும் உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்துள்ளனர்.
வர 22ஆம் தேதி வனவர், அதாவது ஃபாரஸ்டர் எக்ஸாமுக்கு வந்து 181 சீட் வந்து கால்ஃபர் பண்ணிருக்காங்க. இப்பதான் வந்து தமிழகத்துல வந்து முதல் முறையா யூனிஃபார்ம் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் கமிட்டின்னு ஒரு போர்டு ஃபார்ம் பண்ணி இந்த சீட்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சஸ்ல சீனியாரிட்டி பேசிஸ்ல வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. எங்க கோரிக்கை என்னன்னா, இந்த தேர்வை வந்து ரத்து செய்துட்டு அது வனவியல் பட்டதாரிகளுக்கு வந்து இடஒதுக்கீடு வழங்கி ஒரு புது தேர்வு அறிவிப்பை வந்து வெளியிட வேணும். அது அந்த மத்தியில நாங்க வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கோம்.
இதற்கிடையே போராட்டத்தில் ஈடுபட்ட 5 ஆண்கள் மற்றும் 5 பெண்கள் மயங்கி விழுந்தனர். மயங்கிய நிலையில் இருக்கும் 10 பேரும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்ப்பிக்கப்பட்டுள்ளனர்.